Welcome back to my channel. Viewers எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க, பார்த்தா தெரியுது. அந்தளவுக்கு சப்போர்ட், ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம டைரெக்டாக வீடியோவில் போயிடலாம். நான் ஏன்னா நம்ம ஷாப் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். Lucky Silk எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு டவுன் ஹாலோ கூட வந்துட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நான் ரூட் சொல்லிடுறேன். இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு வந்து அந்த லொக்கேஷன் இருக்குது, ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்துட்டு ஈஸியாக வந்துடலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 டேஸ் 4 டேஸ் முன்னாடி போட்டிருந்தேன், பிஃபோர் போட்டிருந்தேன் ஒரு சூப்பரான ஒரு சில்க் சாரி, லினன் சில்க் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு ஐட்டம் போட்டிருந்தேன். அதுவும் பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து சாஃப்டி சில்க் ரெண்டுமே ஆஃபரில் பார்க்க போகிறோம். சாஃப்டி சில்க் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரேஞ்ச் உள்ளது. இப்போ வந்து உங்களுக்கு 695 போட்டு தரேன். வெறும் 695 ரூபா. சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஒன்று போட போகிறேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மெல்கோவா சில்க் மாதிரி ஒன்று போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐட்டத்தில் உங்களுக்கு ஒரு 3 டேஸ் முன்னாடி போட்டிருந்தேன். அந்த ஐட்டமும் ஒரு சூப்பராக இருக்குது. சிங்கிள் பீஸ் ஆஃபருக்கு அதுவும் அதே ரேட்டுக்கு வெறும் 695 ரூபாய்க்கு போட்டு தரேன். இங்கே கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த ரேட்டுக்கு சான்ஸே கிடைக்காது. ஏற்கனவே நான் உங்களுக்கு 795 போட்டது இப்போ மறுபடியும் ஆஃபர் போட்டு வெறும் 695 ரூபா போட்டிருக்கேன். அவ்வளோதான். நீ கிளியரன்ஸ் ஆயிடுச்சு, கிளியரன்ஸ் சேல்னு சொல்லலாம். அவ்வளோதான். இனிமேல் இந்த பீஸ் நீ வராது. அதனால் எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரியும் நம்ம பார்த்துடலாம். இந்த சாரி பாருங்கள், இதான் ஃபஸ்ட்டு சாரி. இது சூப்பரான கலெக்ஷனு. தள்ளி வச்சிருமா கொஞ்சம், இது கீழே வச்சிரு. இந்தா இது பாருங்கள், இது வந்து காட்டனு. காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்கள், செம்ம ரிச்சாக இருக்கும். இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்ட் காட்டன். இப்போ வந்து சம்மர் ஆரம்பிச்சிருச்சு, அதனால் அதை பேஸ் பண்ணி கொஞ்சம் போட்டுடலாம், ஆஃபரில் இருக்கிறது போட்டுடலான்னு போட்டுட்ருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மீனா ஒர்க்கில் ஒரு அழகான பார்டர் ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே பல்லு த்ரெட் ஒர்க்கில் இருக்குது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பேட்டர்ன்லேயே வந்துடும். இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து வீவிங் டைப் தான் எல்லாமே, எதுவுமே பிரிண்ட் அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். அதனால் மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த ரேட்டுக்கு வந்து ஒன்றுமே கிடைக்காதுமா. சாதாரண ஒரு ப்ளவுஸ் எடுத்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுற ரேட்டு தான் ஆச்சு. அதே உங்களுக்கு இப்போ ஆஃபரில் போட்டிருக்கேன். இது கிளியரன்ஸ் சேல்னு சொல்லலாம், அவ்வளோதான். கிளியர் ஆயிரும், முடிஞ்சு போச்சு. நீ பீஸ் வந்து கண்டிப்பாக அவைலபிள் கண்டிப்பாக இருக்காது, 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 கிடைக்காது. அதனால சொல்லிடுறேன் நான். அதனால் எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிங்க அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னே சொல்லலாம், ரிச்சாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான கலரு. லினன் சாரிலேயே வந்து உங்களுக்கு வந்து ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு பிரைடல் சாரிக்கு ஈக்குவலான ஒரு ஸ்டைல் இது. க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. செம்ம ரிச் லுக்கில் இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்காங்க. இது வந்து ஜோதிகா பிங்க்குக்கு ஒரு டார்க் பிங்க் கலரில் இது கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பார்டரில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ் குவாலிட்டி தான் எல்லாமே நான் காமிச்சிட்டு இருக்கேன். இது பாருங்கள் பிரைடல் இது. இது ஒரு சூப்பரான கலெக்ஷனு. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அருமையான கலெக்ஷனு, பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னு. இது பார்டர் ஃபுல்லாமே மீனா ஒர்க்கில். இது வந்து பல்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஜக்கார்டு ப்ளவுஸே வந்துடும். எல்லாமே உங்களுக்கு கிராண்ட்லேயே இருக்குது. எல்லாமே வெறும் 695 பொறுத்தவரை ப்ரீமியம் குவாலிட்டி, பக்கமான ஒரு அருமையான டிசைனு. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்தா.
அடுத்த கலர், ஆமாம் சார் எடுத்து வச்சு. அடுத்த கலர் பாருங்கள், ஆல் செல்ஃபு. ஆல் செல்ஃபில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பர்பிள் கலரில் வர்றது, ஃபுல்லாமே ஜக்காடு. பாருங்க எப்படி இருக்க டிசைனு. இது பல்லு, இதே மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து உங்களுக்கு வந்து சேம் ரேட்டு தான், வெறும் 695 போட்டு தரேன். மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இந்த இது ஒரு பாருங்கள், லினன்லேயே சூப்பர் குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குது, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இதில் வந்து லாவெண்டர் கலர், இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன். இது செம ரிச்சாக இருக்கும். இங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும்.
சாரியாக்கா?
நீட்டான ஒரு டிசைன்னு சொல்லலாம். க்யூட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் எல்லாமே. பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறேன். இது ஒரு லினன் சாரீ தான். இது எல்லாமே ரொம்ப ஆஃபரில் கொண்டு வந்திருக்கு. இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. சூப்பராக இருக்கும். எல்லாமே பியூர் லினன் சாரீ மாதிரி. எல்லாமே டோட்டல் எல்லாமே லினன் சாரீ தான் வரும் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு எல்லாமே 1900, 1800 விற்றது. இப்போ ஆஃபரில் வெறும் 695 போட்டு தரேன். 695 ரூபா போட்டு தரேன். நீங்கள் சாதாரண வீவிங் கூட இந்த ரேட்டு கிடைக்காது லினன்லாம். இங்கே பாருங்கள், அதுலேயே பாருங்கள் சாஃப்ட் சில்க் இது.
வெளியில காமிச்சாங்க.
இங்கே பாருங்கள், இது சாஃப்ட் சில்க். இது சூப்பரான ஒரு அருமையான ஒரு சாஃப்ட் சில்க். இது செம ரிச்சாக இருக்குது. இது பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்து ஃபுல் புட்டால க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இதுவும் நல்லா டீசெண்டாக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் தான் எல்லாமே போட்டுட்ருக்கேன். எல்லாமே வந்து 1800, 1900 ரேஞ்சில் உள்ள சாரீ எல்லாமே இப்போ ஆஃபரில் கொண்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. இந்த கலர் பாருங்கள், சூப்பரான கலரு, ஒரு அருமையான ஒரு பார்ட்ரு, ஃபேன்சி பார்டர் வரும். செம ரிச்சாக இருக்கும் டிசைன்ஸு.
கொஞ்சம் எழுதுறேன்.
வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. நல்லா லுக்காக இருக்கும் டிசைனு.
என்ன
அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது ஒரு அருமையான கலர் காம்பினேஷன். இது எல்லோ கலரு. எல்லோக்கு வந்து சில்வரில் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாமே.
உட்காரு.
இது பல்லு வந்து சில்வர், பாடி ஃபுல்லாமே சில்வர். இது வந்து காட்டன். இது லினன் காட்டன் இல்லை, பியூர் காட்டன் அந்த ஸ்டைலில் வரும். இந்த சாரீ வேணாலும் புக் பண்ணுறதா இருந்தாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் இது எடுத்து அடுத்த கலர் பாருங்கள். இது ஒரு கலரு, இது ஒரு பியூட்டிஃபுல்லான கலர். இது சில்க் சாரீ. இது சிங்கிள் பீஸ் தான் கையில் இருக்குது, அதனால் அது போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு டசல்ஸோடு வந்துடும். அழகான ஒரு டிசைனு, நீட்டாக இருக்கும். இந்தா, இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். இது பியூர் லினன் காட்டன். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ப்ளூ காப்பர் ஜரியில் போட்டிருக்காங்க ஃபுல்லாமே. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து ஒரே ரேட்டு தான், 695 அந்த ரேஞ்ச் வரும். உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நல்ல லைட் வெயிட்டில் ஒரு ரொம்ப அழகான டிசைன் இது. இப்போ இந்த சாரீ ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த சாரீ வந்து உங்களுக்கு வந்து சாஃப்டி சில்க் ஒன்று காமிக்க போகிறேன். அதுவும் ஆஃபரில் காமிக்க போகிறேன். அது 1300, 1200, 900 இந்த ரேஞ்ச் உங்களுக்கு தெரியும். இப்போ அதுவும் உங்களுக்கு வந்து வெறும் 695 ரூபாய்க்கு உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரியும் நம்ம பார்க்கலாம்.
சொன்னீங்கன்னா இப்பதான்
இந்தா இது பாருங்கள், சாஃப்டி சில்கில் வெறும் 695 பாருங்கம்மா. சூப்பராக இருக்கும் டிசைனு. பாருங்க எப்படி இருக்குன்னு.
இவ்வளவுதானா? இனி வேற அவ்வளோதான்
எப்படி இருக்கு பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்குது காப்பரில், பிங்க் காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. மலிச்சுமா பிக்காமா? இது ஒரு கலரு
நியூ ஃபேஷனாக என்ன வந்துருக்கு?
இனுவினால. இது ஒரு கலர் பாருங்கள். இது ஒரு கலர், சூப்பரான கலரு, டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இது வந்து டிசைன்ஸ், பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இது உங்களுக்கு வந்து ஒரு 695 போட்டு தரமா. இது எல்லாமே சாஃப்ட் சில்க் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து 950, 1200, 1300 ரேஞ்சில் உள்ளது. இப்போ இந்த ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபரை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம், சீக்கிரம் பயன்படுத்திக்காங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு யாருக்கா கிஃப்ட் எடுத்து கொடுக்கணும், கஸ்டமர்ஸ்க்கு யாருக்காவது உங்கள் ரிலேஷனுக்கு யாருக்காவது கொடுக்கணுங்கனாலும் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் இது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம லுக்காக இருக்கும்.
எவ்வளோ?
வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
2 டேஸ் வச்சுருக்கீங்களா?
அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு அருமையான ஒரு ஸ்கை ப்ளூ.
இவர் காட்டுறது எல்லாமே அதே தான்.
இது பாருங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்மா இது. செம ரிச்சாக இருக்கும். ஆஃபரில் இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை, ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே நீட்டான ஒரு கலெக்ஷன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
மாசாத்தியா போங்க மாசாக்கு போ. ஏன்னா மாசாக்கு
இது பாருங்க இந்த கலரு, இது ஒரு சூப்பரான கலரு. இது வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. ஸ்கை ப்ளூக்கு ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் வரும். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது எல்லாமே ப்ளவுஸ் காமிக்கிறதுக்கு இப்போ டைம் இல்லாமல், ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க, அதனால வந்து என்னால் காமிக்க முடியாது. இது வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு என்ன மாதிரி வருது அதே மாதிரி தான் ப்ளவுஸ் வரும். அது இங்கே பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு காம்பினேஷன் பாருங்கள். நான் எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றையும் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் உள்ளது. இது லாஸ்ட்டு எனக்கு எல்லாமே ப்ராஃபிட்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கனால உங்களுக்கு நான் போட்டு விட்றேன். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள்.
இப்போ செமி சில்க்னு ஒன்று வருது. இப்படிதான் சார்ஜ் போடுற ரோஸ். இப்போ நேவி ப்ளூ ரோஸ் அப்படி வந்து ரெண்டு ஒரு செமி சில்க்.
இது பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பாருங்கள் பல்லு, சூப்பரான ஒரு அருமையான ஒரு காஃபி ப்ரௌனில் இது ஃபுல்லாமே மெரூன் டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது டிசைன் பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸான ஒரு காம்பினேஷன் இது, செம்ம ரிச்சாக இருக்கும். இது வேணாலும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. எல்லாமே ஆஃபர்லேயே உங்களுக்கு நான் கொண்டு வந்துட்டு இருக்கேன் இப்போ எல்லாமே. இங்கே பாருங்கள், இது ஒரு கலரு.
அப்படியா?
எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்கள், இது கொஞ்சம் இது ஒன் டே, கிட்டத்தட்ட ஒரு ஒன் டே மட்டும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃபர் இருக்காது, நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்குது. இது பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இந்த டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக.
ப்ளவுஸோட வரும், ப்ளவுஸோட. அது இருக்கட்டுமா அந்த வெரைட்டி?
இந்த கலர் பாருங்கள், சட்னி கலரு. இது சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது சூப்பராக இருக்கும். இந்த அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அருமையான டிசைன்ஸ் இது. இந்தா, எப்படி இருக்கு பாருங்கள், பல்லு டிசைன் பேட்டர்ன் எல்லாமே ரிச்சாக இருக்கும். எல்லாமே ரொம்ப ஆஃபரில் தான் இருக்குமா. வேணுங்கிறது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே செம்ம லுக்கில் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் பிங்க் கலரு. எல்லாமே சாஃப்ட் சில்கில் இப்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸ் இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப அழகான டிசைனு, குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் இருக்கும். சாதா குவாலிட்டி எதுவுமே இருக்காது. சின்ன சின்ன டைமண்ட் வச்ச மாதிரி இருக்கும், டைமண்ட் இல்லாமையும் இருக்கும். எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். இந்தா, இது பாருங்கள், இது ஒரு ஆரஞ்சு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷனுக்கு பாருங்கள். ஆரஞ்சுக்கு ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த வயலட் கலர் மாதிரி பெப்சி ப்ளூ கலரு. இந்தா, எப்படி இருக்கு பாருங்க டிசைன் பாருங்கள், சூப்பரான டிசைனு. இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு எடுத்து அனுப்பிக்காங்க. ஏன்னா இது இப்போ சீசன் டைமு, என்ன சீசன்னா உங்களுக்கு வெட்டிங் சீசன் டைம்னால டக்கு டக்குன்னு புக் ஆயிரும். அதனால் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க டக்குன்னு ஃபோன் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இந்தா, இது பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு, இதுவும் சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாண்டிலு.
கண்ணே இப்போ ஒரு மடிச்சாரல் இதுக்கு முன்னாடி.
எப்படி இருக்கு பாருங்கள், கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டிஃப்ரெண்ட்டான டிசைனு. இது பியூர் சாண்டிலு. எல்லாமே ஆஃபரில் தான் போட்டுட்ருக்கோம். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனு.
வா.
இது ஒன்று பாருங்கள், இது ஒரு விரிச்சு காமிச்சிடறேன் பாருங்கள். இது சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். இதுவும் எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலரு. இது ஒரு இங்கிலீஷ் கலரு. இங்கிலீஷ் கலருக்கு வந்து அருமையான ஒரு டார்க் க்ரீன் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க.
இது ஒரு டைப்.
எல்லாமே பிங்க்கு ஜரியிலேயே எல்லாமே கொடுத்துருக்காங்கம்மா. எந்த கலர் வேணுமோ அந்த கலரில் எனக்கு அனுப்பி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புக்கிங் ஆயிரும்.
வெரைட்டி வெரைட்டி பார்ப்போம்.
இந்த பாருங்கள், இது ஒரு கலரு. இந்த கலர் சூப்பரான கலர். இது வந்து ப்ளூ கலரு. இது பாடி ஃபுல்லாமே இந்த கலர்ஸில் வந்துடும். எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குமா. டிஃப்ரெண்ட்டான டிசைனு, கலரு காம்பினேஷன் எல்லாமே செம ரிச்சாக இருக்கும். எந்த கலர் வேணுமோ யோசிக்காமல் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள், அதுலேயே நேவி ப்ளூ. நேவி ப்ளூன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி மயில் கழுத்து கலர் மாதிரி வரும். இதுவும் அழகான கலர் தான். இந்தா. அந்த கலருக்கு வந்து அருமையான ஒரு பிங்க் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேம் ரேட்டு தான் உங்களுக்கு.
நியூ கலர்.
இந்தா, இது ஒரு கலர் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும், டார்க் க்ரீன் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு, சாஃப்ட் சில்கில் டார்க் க்ரீன் கலரு. டார்க் க்ரீனுக்கு வந்து உங்களுக்கு வந்து பர்பிள் கலரில் முந்தாணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் இது. செம்ம ரிச்சாக இருக்கும். அடுத்த கலர் காமிக்க பாருங்கள். இது வந்து உங்களுக்கு செல்ஃபு ஒரே மாதிரி கலர் வருது கேட்குறாங்க பார்த்தீங்களா, செல்ஃப் ஒரே மாதிரி வேணும்னு சொல்லி அவங்களுக்காக இது இந்த ஐட்டம்.
கலர் இருக்கு எல்லாத்துலயுமே உங்களுக்கு மாடல் தான் போடுறாங்க.
செல்ஃப் ஒரே மாதிரி உள்ள கலர் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்காங்க. எல்லாமே ஒரே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். எல்லாமே ஆஃபரில் 695 அந்த ரேஞ்ச் வரும். இந்த ரேஞ்சுக்கு கிடைக்கவே கிடைக்காதுமா. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்கள், அது ஒரு பேட்டர்னு. இது பாருங்கள், டார்க் க்ரீனு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பரான பேட்டர்னு.
இது இல்லடா, பட்டுல கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது.
இந்தா எப்படி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸு.
சரி, அதையும் பார்ப்போம். இதெல்லாம் வேணாமா? இதெல்லாம் தான் பட்டுராய். இதுதான், இதெல்லாம் கலர், இதெல்லாம் வேற ஏதாவது இருக்கா மாதிரி வெரைட்டியில்?
இது ஒரு கலர் பாருங்கள், இது ஒரு பிங்க் கலரு.
அவர் இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது என்ன மேட்டரு?
இல்ல இல்ல, அதுதான் அதுல கலர் பார்க்கணும்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். எல்லாமே ஆஃபரில் தான் போட்டிருக்கோம்.
இந்த அவர் முடிக்கட்டும், விடு.
எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். எல்லாமே ஆஃபரில் தான் இருக்குதுமா. இல்லை சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்குது.
இது காட்டன்ல வேண்டாம்.
ரொம்ப அழகான டிசைன்ஸ் எல்லாமே, டோட்டலாக எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
அந்த மாடல்
இங்கே பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு, இது ஒரு டிசைன் பாருங்கள். இது எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே. இதான் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த ஜக்கார்டு ப்ளோ இது டிசைன் வந்துடும். இதே மாதிரி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். எல்லாமே கிராண்டில் தான் இருக்குது எல்லாமே டோட்டலாக.
இப்படி வா.
இந்த கலர் பாருங்கள், இது நேவி ப்ளூ கலரு.
அக்கா, இந்த கலர் வேணாம்ல? இது நல்லா இருக்கும்.
ஆமாம், இந்த இது பாருங்கள் நேவி ப்ளூ கலரு. இந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. இது நேவி ப்ளூக்கு ஒரு ரெட் கலரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது சூப்பராக இருக்குமா. தனியாக வச்சிரு எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சுட்டு அப்படியே காமிச்சிட்டு. இந்த இது பாருங்கள், இது ஒரு எல்லோ கலரு.
நேற்று கட்டியிருந்தேன்ல, எவ்வளோம்மா?
இந்த எதுங்கம்மா அது வந்து 695, 795 ரெண்டு ரேட்டில் இருக்குது.
அது காட்டு.
இந்த எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப அழகான டிசைனு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே சின்ன சின்ன டைமண்ட் ஒர்க்கோடு இருக்குதுமா. எல்லாமே பிராண்டடு ப்ரீமியம் குவாலிட்டி. வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஃபீல் இருக்கும். சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அந்தளவுக்கு நீட்டாக இருக்கும் டிசைன்ஸு.
மடிச்சு மடிச்சு.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ் ஒவ்வொன்று பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எல்லாமே உங்களுக்கு இப்போ ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர் இந்த ரேட்டுக்கெலாம் வந்து சான்ஸே இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது.
இல்லை,
நம்ம ஷாப்பை பொறுத்தவரை எல்லாமே ரொம்ப ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
நிறைய கலர்ஸ் இருக்கா? அவர் முடிச்சிடறாரு.
பீஸை வந்து அவைலபிள் வந்து கம்மியாக தான் இருக்குது, டக்கு டக்குன்னு புக் ஆகிட்டே இருக்கும்.
இந்தாங்க, இது ஒரு கலர் இருக்கு.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நேவி ப்ளூக்கு ஒரு அருமையான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க.
ஆமா, அது வேற இந்தாங்க,
இது வந்து ஃபுல்லாமே நேவி ப்ளூ. இது பார்டர் வந்து கொஞ்சம் ஃபேன்சி பார்டர். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜக்கார்டு ப்ளவுஸே வந்துடும் டோட்டலாக.
பென்சில் ஆர்ட் முடிச்சிடலாம்.
சகாயபுரம் போகிறாங்க. சகாயபுரம்.
இந்த கலர் பாருங்கள், இது பேரட் க்ரீனு. இந்த பேரட் க்ரீனுக்கு ஒரு அருமையான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் பல்லு. சூப்பராக இருக்கும் கலரு.
பூனம்.
எப்படி இருக்கு பாருங்க டிசைன், ஃபஸ்ட் கிளாஸான ஒரு டிசைனு. எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ புக் பண்ணிக்காங்க. எல்லாமே கலெக்ஷன்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது, அந்த அளவுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
இது
இது ஒன்று பாருங்கள், மாம்பழ கலரில் ஒரே ஒரு பீஸ் இருக்குது. இந்த இங்க பாருங்க, எப்படி இருக்கு? சூப்பரான கலெக்ஷன்ஸு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
அதுதான் மருமலை செலெக்ஷன் பண்றேன்.
இந்தா எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதோட பீஸ் முடிஞ்சிருச்சு. ஆஃபர் எல்லாமே போட்டு முடிச்சிட்டேன்.
இப்போ உங்ககிட்ட தான் இருக்குது.
ஆஃபர் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. அதனால எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. பீஸ் அவைலபிள் அவ்வளோதான் என்கிட்ட இருக்குது. இந்த ரேட்டுக்கு திருப்பி வர்றது ரொம்ப டவுட்டு. அதனால் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சீசன் டைமில் அதனால எல்லாமே முகூர்த்த டைம்ல ஃபுல்லாக புக்கிங் ஆகிட்டே இருக்கும். அதனால தான். ஓகே, இன்றைக்கி எல்லாமே கலெக்ஷன் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு வீடியோட கண்டிப்பாக உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.
தம்பி கையில் வச்சுக்கோங்க.
அது இல்லைன்னா.